நாளை ஜாக்டோஜியோ அமைப்பினர் ஒரு நாள் வேலை நிறுத்தம் போராட்டம் அறிவித்திருக்கக்கூடிய நிலையில் தற்போது தற்செயல் விடுப்பு எடுத்தாலும் சரி, அந்த போராட்டத்தில் கலந்து கொண்டாலும் சரி, அலுவலகத்திற்கு வரவில்லை என்றால் அவர்களுக்கு சம்பளம் பிடிக்கப்படும் என்று தலைமைச் செயலாளர் முருகானந்தம் அவர்கள் ஒரு எச்சரிக்கை கடிதம் ஒன்றை கொடுத்திருக்கிறார். ஆஹ் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி, பழைய ஓய்வூதிய திட்டம் அல்லாமல் பழைய ஓய்வூதிய திட்டம் தான் வேண்டும் என்பதை வலியுறுத்தி ஆஹ் பத்தம்ச கோரிக்கைகள் உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஜாக்டோஜியோ அமைப்பினர் போராட்டம் அறிவித்திருக்கிறார்கள். ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள் இதில் பங்கெடுத்துக் கொள்ளலாம் என்று ஒரு அறிவிப்பானது வெளியாகியிருந்தது. ஏற்கனவே எஸ் ஐ ஆர் தொடர்பாக வருவாய் சங்கங்கள் நாங்கள் போராட்டம் செய்ய போகிறோம் என்ற அறிவிப்பு கொடுத்திருந்தார்கள். அது இல்லாமல் ஜாக்டோஜியோ அமைப்பினருடைய இந்த அறிவிப்பு பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தது. எதற்காக இந்த போராட்டம் என்ற கேள்வி எல்லாம் எழுந்தது. அந்த நிலையில் தற்போது நாளை வேலை நிறுத்தம் செய்தால் சம்பளம் கிடையாது என்று அதிகாரப்பூர்வமாக தற்போது அரசு ஊழியர்களுக்கு தலைமைச் செயலாளர் முருகானந்தம் ஒரு எச்சரிக்கை கடிதத்தையே கொடுத்திருக்கிறார். இதற்கு பிறகாக அவர்கள் யா முக்கியமான விஷயம் என்னவென்றால் தற்செயல் விடுப்பும் எடுக்கக்கூடாது என்று அதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தற்செயல் விடுப்பாக எடுத்துக்கொண்டு அந்த போராட்டத்தில் பங்கெடுத்து விடுவார்கள் என்ற காரணத்தால் தற்செயல் விடுப்பும் கிடையாது என்று சொல்லியிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் நாளை யாரெல்லாம் அலுவலகத்திற்கு வந்திருக்கிறார்கள், யாரெல்லாம் வரவில்லை என்ற ஆஹ் தகவல்களை உடனடியாக தலைமைச் செயலகத்துக்கு தெரிவிக்க வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே ஜாக்டோஜியோ அறிவித்திருக்கக்கூடிய இந்த போராட்டத்தில் யாரும் பங்கெடுக்க கூடாது என்பதை ஆஹ் அரசு வலியுறுத்தி சொல்லியிருக்கிறது. அந்த போராட்டத்தில் பங்கெடுத்தால், நாளை விடுப்பெடுத்தால் கண்டிப்பாக சம்பளம் கிடையாது என்பதை அதிகாரப்பூர்வமாக தற்போது தலைமைச் செயலாளர் முருகானந்தம் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்.